जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा धात्री स्वाहा स्वधा नमोऽस्तु ते।
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தேவதையோட மந்திரம் வந்துட்டு வாராகி தேவதையோட மந்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து வாராகி தேவதை, வாராகி, வார்த்தாளி, பன்னிமுகி இப்படி எல்லாம் ஒரே தேவதை தான். அப்போ இந்த தேவதையோட மந்திரம் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஆனால் இந்த மந்திரம் வந்து மூல மந்திரம், அதே மாதிரி தியானம், வாராகி தேவதையோட கவச்ச மந்திரம் தான் நம்ம போடுறோம். அப்போ அதை முறையாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வராகி அம்மையோட சித்தி கிடைக்கிறக்கும், வராகி தேவதையோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறக்கும் இந்த மந்திரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அதோட விதியும் அது எப்படி பண்ணணுங்கிறதும் எ எதுக்கெல்லாம் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் கேட்குற கமெண்ட்டுக்கு நான் பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்போ அந்த கமெண்ட்டையும் நீங்கள் பாருங்கள். அப்போது வாராகி தேவதை இன்றைக்கி வந்து நிறைய பேர் நம்ம கோயிலில் கூப்பிட்டு இந்த வாராகி தேவதையோட சந்தேகங்கள் கேட்பாங்க. ஆனால் அதில் வந்து கேட்குறது என்னன்னா, வார்த்தாளி, அதாவது வாராகி இந்த தேவதை வந்து துர்தேவதையா, அதாவது துர்மாந்திரிகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற தேவதையா ஐயான்னு கேட்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய பேர் அப்படி தான் சிந்திச்சுட்டு இருக்கிறாங்க. வார்த்தாளி தேவதை கும்பிட்றதுன்னா ஐயோ துஷ்ட கர்மங்கள் பண்ணுறாங்கங்கிறதா எண்ணம் தான் இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது. வார்த்தாளிங்கிறது வந்து லலிதா பரமேஸ்வரியோட ஸ்ரீ சக்கரத்தோடைய சைனாதிபதி அப்படி தான் நம்ம சொல்லணும். சேனா நாயகி, தண்டநாதா, சேனாதிபதி அப்படி தான் நம்ம சொல்லுவோம். அப்போ காவல் காக்கிற தேவதை இது, படநாயகின்னெல்லாம் நம்ம சொல்லணும். அப்போ இந்த தேவதையை வச்சு ஒருபாடு பேர் மந்திர கர்மங்கள் செய்கிறாங்க. பின்ன ஒரு துர்மாந்திரிகத்தை பொறுத்தவரை நீங்கள் புரிஞ்சுக்கணும், துர்மாந்திரிகம்னு ஒன்றும் இல்லை. ஆனால் எப்படி துர்மாந்திரிகம் வருது? யாரு யாருக்கு எதுக்காக கர்மம் பண்ணுறா, இதோட அதிஸ்தானத்தில் தான் துர்மாந்திரிகம்னு வரது. எல்லா மந்திரமே நான் சொல்லியிருக்கேன், நல்லதுக்கு வேண்டி மட்டும்தான் சித்தர்கள் உருவாக்குறது. ஆனால் அதை கெட்டதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சக்தியாக இருந்த இந்த வாராகி தேவதை, வரா வராகி தேவதையோட மந்திரம் வந்து எதிரி ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கு, துஷ்ட சக்திகளை ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கெல்லாம் தான் செய்வாங்க. அப்போ இதை வந்து தப்பாக யூஸ் பண்ணும்போது துர்மாந்திரிகம். அப்போ செய்கிற கர்மையை ஆஸ்பதமாக்கி தான் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த முறை, இந்த தேவதையோட மந்திர முறை நம்ம எப்படி ஜெபம் பண்ணலாம்? முதல்ல வந்து இந்த தேவதையோட கவச்சம் மந்திரம் இருக்குது. இந்த கவச்சம் மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு ஒன்பது முறை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த தியானம், அந்த தியானமும் ஒரு ஏழு முறை நீங்கள் ஜெபம் பண்ணணும். அந்த தியானம் ஜெபம் பண்ணும்போது அந்த தியானத்தை மனசில் இருத்தி அந்த ரூபம் உங்களுக்கு மனசுக்கு மனசில் அந்த ரூபம் வரணும். அந்த ரூபத்துக்கு தான் நம்ம சக்தி கொடுக்க போகிறோம். அந்த ரூபம் சக்தி கொடுக்கும்போது தான் அந்த தேவதை உருவாகிறதுங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணும். அப்போ அந்த தியானத்தில் இருக்கக்கூட வர்ணனை, அந்த பாவங்கள் எல்லாமே நம்ம மனசில் உண்மையாக கொண்டு வரணும். அதுக்கு பிறகு இந்த மூல மந்திரம் வந்துட்டு நீங்கள் வராகி அம்மாவோட சக்தியா சக்தியான மூல மந்திரம் தான் இது. இந்த மந்திரம் நூற்றி எட்டு டைம்ஸ் ஜெபம் பண்ணால் போதும். சிலவங்க வந்து ஆயிரத்தெட்டு பத்தாயிரத்தெட்டுன்னெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, அது தேவையில்லை. நூற்றி எட்டு ஜெபம் பண்ணால் போதும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு நோய் வந்து ஒரு மாத்திரை சாப்பிட்றதுனால ஒரு டைமுக்கு ஒரு அளவுக்கு தான் மருந்து சாப்பிட்ருவோம். நோய் வேகமாக சீக்கிரம் சரியாகணுங்கிறதுக்காக நிறைய மந்திரம் இந்த மாத்திரை எடுத்து நமக்கு சாப்பிட முடியாது. அது மாதிரி தான் மந்திரமும் அதை சரியான வேலையில் யூஸ் பண்ணணும். அதுக்கு தான் குரு வேணும்னு சொல்கிறது. அப்போ நீங்கள் நூற்றி எட்டு முறை ஒரு நாள் ஜெபம் பண்ணால் போதும். அதாவது இந்த மந்திரம் ஜெபம் பண்ணுறது நீங்கள் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே நைட்டில் ஜெபம் பண்ணால் போதும். இதுக்கு வந்து எந்திரம் அக்ஷரங்கள் இருக்குது, மை இருக்குது. அப்போ அதெல்லாம் முறையாக பார்த்து தான் அந்த விதிகளெல்லாம் சொல்லி கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் மந்திரம் ஜெபம் பண்ணால் போதும். இந்த தேவதையோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த இந்த கவச்சம், அதே மாதிரி ஜெப மந்திரம். ஜெப மந்திரங்கிறது தியானத்தை தான் சொன்னேன், தியானம். அதே மாதிரி இந்த மூல மந்திரம், இது மட்டும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அதாவது ஒன்பது முறை, ஏழு முறை, நூற்றி எட்டு, சரிங்களா? இதை ஓர்டராக நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர் கிடைக்கும். அப்போ இந்த மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், முறையாக அதே மாதிரி பண்ணுங்க. பின்ன இந்த மந்திரம் வந்து யோனி சக்கரம், அதாவது யோனி குண்டம் இருக்கு இல்லையா, யோ அதாவது சதுரத்தில் இருக்கும் குண்டங்கள் ஒருபாடு இருக்குது. அப்போ இதில் யோனி குண்டம் வச்சு விளக்கில் ஆவாகனம் பண்ணி, இல்லைன்னா அதோட சக்கரத்தில் ஆவாகனம் பண்ணி ஹோம முறைகள் இருக்குது. அப்போ அந்த ஹோம முறைகளெல்லாம் படித்து செய்தால் ரொம்ப சக்தியாக இருக்கும். அந்த முறைகள் செய்யும்போது தான் சில மைகளை கொண்டு சில கோயிலில் போடும்போது அந்த தேவதை கூட கெட்டு வர்றது இந்த மாதிரியுள்ள மைகளை வச்சு தான். இதில் கொஞ்சம் விதிகள் இருக்குது. அப்போ அந்த விதிகளெல்லாம் நான் சொல்ல சொன்னால் அது தப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கோயில் சைதன்யத்தை கலையிறக்கு. அதே மாதிரி இது ஒரு ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கு கூட இந்த மந்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். எதிரி ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கு, அதாவது நீங்கள் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி வந்தாலே உங்களோட எதிரிகள் தானாகவே ஸ்தம்பனமாகி போவாங்க. அதே மாதிரி இந்த ஹோமம் பண்ணும்போது திருமதுரம் ஹோமிக்கிறது, சக்கர பாயசம் ஹோமம் பண்ணுறது, அதே மாதிரி கிழங்குகள். இதுக்கு படையல் வைக்கிறது வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு, பூளைக்கிழங்கு, அதே மாதிரி கடலை, சுண்டல், பொரி இதெல்லாமே வச்சுக்கலாம். பின்ன ஹோமத்தில் கொஞ்சம் முறைகள் எல்லாம் இருக்குது. ஆட்டு சோறையில் மலர் முக்கி போடுற ஒரு விதியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. அதெல்லாம் குரு தீட்சை எடுத்து பண்ண வேண்டியது. ஏன்னா அதுல எல்லாம் பிழவு வரக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ நீங்கள் திருமதுரம் இல்லைன்னா கடலை சுண்டல் வச்சு டெய்லி நீங்கள் இந்த மந்திரத்தை முறையாக ஜெபம் பண்ணால் போதும், உங்களுக்கு நல்ல பவர் கிடைக்கும். இனி இப்போ உங்களுக்கு எந்திரம் வேணும், அந்த தேவதையை வசிப்படுத்துகிற மை வேணும்னா நீங்கள் கூப்பிடுங்க. அதுக்கான காரியங்களும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை மனசில் இருத்தி ஜெபம் பண்ணாலே ஒரு தனியான இடத்துல இருந்து. பின்ன இந்த வராகி மந்திர ஜெபம் பண்ணும்போது நீங்கள் தனியான ஒரு அறையில் இருங்க. அங்கே வந்து வேறு தேவதைகள் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் வேறு தேவதை கூட வச்சு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் தனியான அறையில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. வேறு தேவதைகள் இல்லாத அறையிலே இருந்து பண்ணுங்க. ஏன்னா அங்கே வேறு சக்திகள் ஏதாவது இருந்தால் சிலப்போ அது உங்களுக்கு உங்களோட உடம்ப சின்னதாக பாதிக்கும். நமக்கு அந்த அந்த இடத்துல எப்படி இருக்குதுன்னு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன். அப்போ தனிப்பட்ட முறையாக தனியாக தனியான ஒரு ரூமில் இருந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து ஒரு பீடம் போட்டு இல்லைன்னா ஒரு பலகையோ பாயோ போட்டு அதில் தேவதை சங்கல்பம் செய்து விளக்கில் ஆவாகனம் பண்ணுங்க, தேவதையை ஆவாகனம் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த விளக்கை இந்த தேவதையாக நினச்சி நீங்கள் பண்ணுங்க. அதாவது ஒரு நைட் ஏழு மணிக்கு மேலே நீங்கள் ஜெபம் பண்ணால் போதும். முதல்ல நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அது சரியாயிக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க, இல்லைன்னா கோயிலுக்கு கூப்பிட்டு கேளுங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த மந்திர விதியும் அந்த மந்திரங்களும் நான் இதில் போட்டிருக்கேன். நீங்கள் இது வந்து கரெக்டாக ஜெபம் பண்ணாலே போதும், வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த மந்திரத்தை அந்த கவச்ச மந்திரம் சேர்த்து டெய்லி ஜெபம் பண்ணாலே போதும். பின்ன ஹோமங்கள் கர்மங்கள்னு போகும்போது ஒருபாடு விதிகள் இருக்குது, அது நீங்கள் படிச்சுட்டு தான் செய்யணும். அது யாராவது சொன்னாங்க இப்போ நான் கூட சொல்கிறேன்னு சொல்லி இது ஃபோ இந்த இதில் ஹோமத்துக்கு நிற்க வேண்டாம். நான் சொல்ல மாட்டேன் அப்படி. ஏன்னா உங்களுக்கு ஜெபம் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஹோமம் காரியங்கள் படித்து தான் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.